வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் நிறைய karbam தொடர்பான வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒருவேளை நமக்கு ஓவுலேஷனில் கரு உண்டாயிருச்சு அப்படின்னா அந்த கரு கருப்பையில் வந்து பதியறதுக்கு எவ்வளவு நாட்கள் ஆகும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதே போல் சில சமயத்தில் கரு கருமுட்டையும் விந்தணுவும் இணைந்து ஒரு blastocyst உருவாகி கருப்பையில் வந்து பதிந்த பிறகு உடனேயே நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் வந்து அந்த கரு பதித்தலை வந்து பாதிப்பை ஏற்படுத்தி நமக்கு வந்து பீரியட்ஸாக வெளியே வர வச்சிரும். ஸோ இதனாலேயும் நமக்கு வந்து pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுற பிளான் பண்ணக்கூடிய பெண்கள் என்ன மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வந்து பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஒரு தம்பதிக்கு திருமணம் முடிந்தது அப்படின்னா ஒரு மூன்று மாதத்திற்குள்ளாகவே அவங்க வந்து karbam உண்டாயிரணும். ஒருவேளை அப்படி கன் karbam உண்டாகாமல் போயிட்டாங்க அப்படின்னா இந்த சொசைட்டி கூட இருக்கிறவங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப லவ்வபுளாக பழகக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, இன்னும் குழந்தை உண்டாகலையா அப்படிங்கிற விஷயத்த திரும்ப திரும்ப கேட்டு அவங்கள ரொம்ப டிப்ரெஷன் ஆக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வருடத்திற்கு பிறகு அந்த தம்பதிகளே நல்ல சுபகாரியங்களுக்கு போகிறதே வந்து தவிர்ப்பாங்க. சொந்த பந்தங்களையும் நண்பர்களையும் மீட் பண்ணுறதை கூட தவிர்ப்பாங்க. காரணம் என்னென்னா எல்லாருமே இதை பற்றியே கேட்குறாங்க அப்படின்றதுனாலேயே. ஒரு காலத்தில் நானும் வந்து அப்படி தான் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் இது வந்து நம்ம தவறு கிடையாது, நம்ம வந்து எந்த வகையிலும் இதுக்கு வந்து பொறுப்பேற்க முடியாது. அதனால் இனிமேலாவது ஒரு ஒரு தம்பதிக்கு திருமணம் ஆயிருக்கு அப்படின்னா அவங்களா குட் நியூஸ் சொல்கிற வரைக்கும் யாருமே அவங்கள போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நேற்று நியூஸ் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. நேற்றுக்கு நியூஸில் வந்து இங்கே தான் திருச்சி பக்கத்தில் ஏதோ ஒரு ஊரில் வந்து இந்த மாதிரி குழந்தை இல்லை அப்படின்ற ஒரே காரணத்தை சுட்டி காமிச்சு அந்த ஊரில் இருக்க எல்லாருமே அந்த பெண்ணை வந்து கேலி கிண்டல் செய்ததுனாலேயே அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு சோகமான முடிவு, எவ்வளோ ஒரு மோசமான சொசைட்டியில் நம்ம இருக்கோம் அப்படின்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான். அதனால் தோழிகளே, நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, எல்லாருமே வந்து நம்மளோட கஷ்டத்தை வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு வருவாங்களோ இல்லையோ, ஆனால் நம்மளுடைய கஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் சொல்லி சொல்லி இன்னும் கொஞ்சம் நம்மளை வேதனைப்படுத்த நல்லாவே வருவாங்க. அதனால் குழந்தை இல்லை அப்படின்றத யாராச்சும் கேட்டாங்கன்னா நீங்கள் அதை கேர் பண்ணிக்காதீங்க. மனதில் ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஏற்றிக்காதீங்க, குழந்தை நமக்கு நிற்க மாட்டேங்குதேன்னு. பட் நீங்கள் செய்ய வேண்டிய முயற்சிகளை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. சரி, நம்ம இப்போ வீடியோ பார்த்துடலாம். இப்போ நமக்கு ஓவுலேஷன் டே தெரிஞ்சிருச்சு. அப்போ வந்து நம்ம வந்து இன்டர்கோர்ஸ் இருந்துட்டோம் அப்படின்னா ஒரு sperm வந்து ஒரு கருமுட்டையை மீட் பண்ணிடுச்சு அப்படின்னா fallopian tube தான் கரு உண்டாகிற நிகழ்வு வந்து நடக்கும். ஸோ blastocyst உருவாகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா fallopian tube தான். ஸோ fallopian tube கொஞ்சம் கொஞ்சமாக அந்த blastocyst அந்த கருவானது நகர்ந்து வந்து கருப்பையில் அதற்கு தகுந்த இடத்துல வந்து பதிந்து வளரக்கூடியது தான் இம்ப்ளான்டேஷன், baby இம்ப்ளான்டேஷன், அப்படி இல்லாட்டி கருப்பதித்தல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து எத்தனை நாட்களுக்குள்ளே நடக்கும் ஓவுலேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து பன்னெண்டு நாட்களுக்குள்ளே வந்து இது இந்த ப்ராசஸ் வந்து நடந்து முடிஞ்சிடும்.
ஸோ இந்த டைம்குள்ளே நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணுமா, எப்படி இருக்கணும் அப்படிங்கிற சந்தேகம் நமக்குள்ளே நிறைய இருக்கும். எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா நிறைய தண்ணி குடிங்க, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. அடுத்தது இப்போ வந்து இம்ப்ளான்டேஷன் நடந்துருச்சு, அதாவது பீரியட்ஸ் டேட்டுக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு பிஃபோராக நமக்கு இம்ப்ளான்டேஷனுங்கிறது நடக்கும் ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும் பொழுது. ஸோ அந்த சமயத்தில் நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்னா, எக்காரணத்திற்கொண்டும் பளு அதிகமாக இருக்கக்கூடிய பாத்திரத்தையோ அல்லது தண்ணி குடத்தையோ வந்து தூக்குறது, காலாலேயே நகர்த்துறது, இல்லை நகர்த்தி வைக்கிறது, இந்த மாதிரியான வெயிட்டு சம்மந்தப்பட்ட எந்த வேலையுமே நீங்கள் செய்யவே கூடாது, கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதுவும் வந்து ஒன் இயருக்கு மேலே ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணி Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகலை அப்படின்னு கூடியவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. சில சமயத்தில் நமக்கு கருப்பதித்தல் நடந்துருச்சு அப்படின்னும் பொழுது அது வந்து வீக்லி பாசிட்டிவ் ஆகியிருக்கு, அதாவது லைட்டாக தான் கருப்பதித்தல் நடந்திருக்கு, இன்னும் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு அதிகமாக தேவைப்படுது, ஆனால் உடல் வந்து அந்த அளவுக்கு ப்ரொஜெஸ்ட்ரானை செக்ரேட் பண்ணலை அப்படின்னும் பொழுது அப்போ வந்து வீக்லி பாசிட்டிவ்னு வரும். அந்த சமயத்தில் நம்ம இந்த மாதிரியான வெயிட்டு தூக்குறது மாதிரியான வேலைகளை செய்யும் பொழுது அந்த இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய பீரியட்ஸ் டேட் மிஸ் ஆகி அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் டாக் டாக்டர் வந்து உங்களுக்கு கொடுக்குற வரைக்குமே நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஸோ இம்ப்ளான்டேஷன் நடக்கிற நேரத்தில் வெயிட்டு தூக்குறதை எக்காரணத்திற்கொண்டும் செய்யாதீங்க. அதே போல் ரொம்ப குனிந்து நிமிர்ந்து செய்யக்கூடிய வேலைகளை அதிகமாக வந்து செய்யாதீங்க. நிறைய பேர் வந்து கைகள்லேயே வந்து வீடுகளை வந்து துடைப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கைகள்லேயே உட்காந்து எழுந்து குனிஞ்சு நிமிர்ந்து இந்த மாதிரியான வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளான்டேஷன் சமயத்தில், அதாவது பீரியட்ஸ் டேட்டுக்கு ஒரு five or six days one week பிஃபோராக வந்து செய்கிறத வந்து ஸ்டாப் பண்ணிடுறது நல்லது. அதே போல் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதையும் அதே போல் ரொம்ப வந்து ஒரே இடத்துல உட்காந்து இருக்கிற மாதிரியான விஷயங்களையும் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே போல் நார்மலாக உங்களுக்கு என்ன பாடி, அதாவது பா ஹீட் பாடி இருக்கும் சிலருக்கு, சிலருக்கு வந்து கோல்டு பாடி இருக்கும், அதை வந்து அப்படியே நியூட்ரலாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு, பீரியட்ஸ் டேட் வருது, அதனால் நம்ம கொஞ்சம் உடம்பை வந்து குளிர்ச்சி பண்ணணும் அப்படின்றதுக்காக திடீர்னு எண்ணெய் குளியல் எடுக்கிறதையோ திடீர்னு நிறைய குளிர்ச்சியான உணவுகள் எடுத்துக்கிறதையோ அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. உங்களுக்கு ஹீட் பாடி தான் ஆரம்பத்திலே இருந்தே இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை அப்படியே விட்டுடுங்க. ரொம்ப ஹீட் ஆகாமல் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதுக்கு நீங்கள் அதிகப்படியான தண்ணி, இளநீர் மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிட்டிங்கனாலே போதுமானது. ஆனால் ரொம்ப கூல் டவுன் பண்ணணும்னு பண்ணாதீங்க. அதே போல் ரொம்ப கோல்டு இருக்கிறவங்களும் இந்த அதாவது அந்த பீரியட்ஸ் வர சமயத்தில் உங்களுக்கு எதுவும் ஃபீவர், கோல்டு இந்த மாதிரி வராமல் பார்த்துக்கிறது, அதுக்கான மெடிசன்ஸ் எடுக்காமல் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லது. அதே போல் பீரியட்ஸ் டேட் வரத்துக்கு இன்னும் டூ ஆர் த்ரீ டேஸ் இருக்குது, இல்லை பீரியட்ஸ் டேட் மிஸ் ஆகி டூ ஆர் த்ரீ டேஸ் ஆகுது, இன்னும் செக் பண்ணலை அப்படின்னும் பொழுது ரொம்ப லாங் ட்ராவல் பஸ்ஸில் பண்ண வேண்டியதாக இருக்குது, தவிர்க்க முடியாத சூழல் அப்படின்னும் பொழுது நீங்கள் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து Pregnancy வந்து செக் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து Pregnancy ஸ்ட்ரிப்பில் வந்து தெரியல அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு முறை பீட்டா ஹெச்சிஜி டெஸ்ட் வந்து பண்ணிவிடுங்க. அதில் வந்து கண்டிப்பாக வந்து Pregnancy இல்லையாங்கிறது தெரிஞ்சிடும். வேலை கர்ப்பமாக இருந்தால் இந்த மாதிரியான ட்ராவல் வந்து அவாய்ட் பண்ணிடுறது சிலருக்கு நல்லது. சிலருக்கு இது வந்து ஒத்துக்கும், ஆனால் சிலருக்கு வந்து ஒத்துக்காது. இருந்தாலும் நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அதனால் ரொம்ப லாங் ட்ராவல் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. ஆனால் இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து முக்கியமாக நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய கருப்பதித்தலில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் karbam வந்து நல்லபடியாக தங்கிரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் தோழி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரம் நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.